டான் தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த வணக்கங்கள். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு நாள் ஒரு நடுத்தர வயது மதிக்கத்தக்க மனிதன், ஒரு நாற்பத்தைந்து வயது இருக்கலாம், தன்னுடைய மோட்டார் சைக்கிளிலே எங்கோ சென்று கொண்டிருக்கிறார். ஒரு நீண்ட தூர பயணம். எனவே மிக நிதானமாக அவர் தன்னுடைய மோட்டார் சைக்கிளை செலுத்தி கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு பல்வேறு சிந்தனைகள் அவரது சிந்தனையிலே ஓடிக்கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நாட்டிலே கொஞ்சம் ஒழுக்கம் விழுமியம் குறைந்து விட்டது. பலர் பல தவறுகளை விடுகிறார்கள். போதைப்பொருள் வியாபாரிகள் அதிகரித்து விட்டார்கள். மற்றவர்களை ஏமாற்றி பிழைப்பவர்கள் அதிகரித்து விட்டார்கள். மதுபானம் அருந்துபவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து விட்டது. இவ்வாறாக அவர் இந்த நாட்டிலே நடைபெறுகின்ற விரும்பத்தகாத விடயங்கள் சம்பந்தமாக சிந்தித்தவாறே தன்னுடைய மோட்டார் சைக்கிளை மிக நிதானமாக செலுத்தி கொண்டிருக்கின்றார். அவர் அண்மையிலே ஒரு பத்திரிகையிலே வாசித்த ஒரு செய்தியும் அவருக்கு ஞாபகம் பெறுகின்றது. தெருவிலே ஒருவர் ஒரு மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்த பொழுது யாரோ ஒருவர் வழியிலே மறைத்து உதவி கேட்டிருக்கின்றார். தான் சிறிது தூரம் செல்ல வேண்டும், அந்த மோட்டார் சைக்கிளிலே தன்னை ஏற்றி செல்லுமாறு கேட்டிருக்கிறார். லிஃப்ட் கேட்பதென்று சொல்லி குறிப்பிடுவார்கள் ஆங்கிலத்திலே. மற்றவரை தெரியாத ஒருவரை தன்னுடைய வாகனத்திலே ஏற்றி செல்லுதல். அவ்வாறாக ஏற்றி சென்ற ஒருவர் ஒரு இடத்தில் அந்த மோட்டார் சைக்கிளை மறைத்த பொழுது அந்த மோட்டார் சைக்கிளிலிருந்து இறங்கி ஓடிவிட்டார். அவர் ஏன் ஓடினார் என்று காரணம் தெரியாது. இந்த மோட்டார் சைக்கிள் பின் சீட்டிலே ஒரு சிறிய பை வைக்கப்பட்டிருக்கிறது. அந்த பையை பார்த்தால் அதற்குள்ளே போதைப் பொருட்கள் இருக்கின்றன. இந்த மோட்டார் சைக்கிளிலே அவரை ஏற்றி சென்றவருக்கும் அந்த போதைப் பொருளுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. அவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டார் என்ற செய்தியெல்லாம் இவர் பத்திரிகையில் வாசித்திருக்கிறார். அதையெல்லாம் யோசித்துக் கொண்டு செல்லும் பொழுது தெருவின் ஓரத்திலே ஒரு சிறிய மர நிழல், ஒரு சின்னஞ்சிறிய மரம், ஒரு சிறிய நிழல் அந்த இடத்திலே இருக்கிறது. அந்த மர நிழலிலே நின்றவாறு, ஒதுங்கி நின்றவாறு ஒரு அறுபது வயது மதிக்கத்தக்க ஒருவர் இவரது மோட்டார் சைக்கிளை மறைக்கின்றார். கைகளை நீட்டி மறைக்கின்றார். அந்த கணத்திலே இவர் அவரை பார்க்கும் பொழுது ஒரு அறுபது வயது இருக்கலாம். முகத்தை பார்த்தால் கொஞ்சம் நேர்மையானவர், நல்லவர் போல தெரிகிறது. ஒரு கைப்பை இருக்கிறது. அவர் மறைக்கும் பொழுது இவருக்கு புரிந்து விட்டது, இவர் தன்னிடம் லிஃப்ட் கேட்கின்றார் என்று சொல்லி. இவர் சைகையிலே ஹெல்மெட் இல்லை என்று சொல்லி காட்டும் பொழுது அவர் தன்னுடைய கையை தூக்கி காட்டுகிறார். மற்ற கையிலே ஹெல்மெட் இருக்கிறது. இவருக்கு ஒரு எண்ணம் வருகிறது. அந்த அறுபது வயது நபர் கையிலே ஹெல்மெட்டுடன் தன்னிடம் உதவி கேட்கின்றார். அவரை ஏற்றி சென்றால் என்ன என்கின்ற எண்ணம் ஏற்படுகிறது. இருந்தாலும் இவரது அந்த நெகட்டிவான சிந்தனைகளுடன் இவர் வந்து கொண்டிருந்தபடியால், இல்லை இல்லை, இவரை நான் ஏற்றி செல்லும் பொழுது இவரால் எனக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டு விடுமோ என்று நினைத்து கொண்டு இவர் அந்த எண்ணத்தை கைவிட்டு விட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து சென்று விடுகின்றார்.
சென்ற பின்னர் அவர் தன்னுடைய வேலைகளை நிறைவு செய்து மீண்டும் அதே பாதையால் திரும்பி வர வேண்டும். திரும்பி வரும் பொழுது அந்த மரத்தை காண்கின்றார். அந்த அறுபது வயது மதிக்கத்தக்கவர் நின்ற அந்த மரத்தை பார்க்கின்றார். அந்த மரத்தின் அடியிலே அந்த அறுபது வயது மனிதன் மயங்கி போய் கிடக்கின்றார். இவர் நினைத்தார், ஒருவேளை குடி போதையால் அவர் விழுந்து போய் கிடக்கிறாரோ என்ற எண்ணத்துடன் தன்னுடைய மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு அருகே சென்று பார்த்தால் உண்மையில் அவர் மயங்கி போய் கிடக்கின்றார். இவரை கொஞ்சம் உதவி செய்கின்ற மனம் கொண்டவர் ஒரு முச்சக்கர வண்டியை வாடகைக்கு அமர்த்தி அந்த அறுபது வயது மனிதனை வைத்தியசாலைக்கு கொண்டு செல்கின்றார். அவர் ஹார்ட் அட்டாக்கினால் இறந்து விட்டார் என்ற செய்தி வைத்தியசாலையிலே இருக்கின்ற வைத்தியர்களால் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மனிதன் மிக சோகமாக, இந்த நாற்பத்து வயது நாற்பத்தைந்து வயதுடைய மனிதன் மிக சோகமாக தன்னுடைய வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார். நேயர்களே, இந்த கதையும் கதை தந்த பாடமும் உங்களுக்கு பிடித்திருக்கும், புரிந்திருக்கும் என்றே நம்புகின்றேன். ஒருவேளை அந்த நாற்பத்தைந்து வயது மனிதன் அந்த அறுபது வயது மனிதனை தன்னுடைய மோட்டார் சைக்கிளிலே ஏற்றி சென்றிருந்தார். சில வேளைகளிலே வைத்தியசாலைக்கு செல்வதற்குத்தான் அந்த நபர் உதவி கேட்டாரோ தெரியவில்லை. அவ்வாறாக இருந்திருந்தால் அந்த மனிதன் உயிருடன் வாழ்வதற்கான சாத்தியம் இருக்கின்றது. ஒரு வகையிலே அந்த மனிதனின் மரணத்துக்கு தானும் காரணமாகிவிட்டேன் என்ற காரணத்துடன் தான் நான் ஏற்கனவே குறிப்பிட்ட இந்த நாற்பத்தைந்து வயது மனிதன் வீட்டுக்கு சென்று கொண்டிருக்கின்றேன். சில வேளைகளிலே நாங்களும் அப்படித்தான் ஏதோ ஒரு யோசனையிலே அல்லது ஒரு நெகட்டிவான யோசனையிலே உதவி செய்ய வேண்டிய நேரத்தில் சிலருக்கு உதவி செய்வதை நாங்கள் தவிர்த்து விடுவதும் உண்டு. அவ்வாறு நாங்கள் அந்த உதவி செய்வதை தவிர்ப்பதனால் அவர்கள் பெரும் ஆபத்துக்களில் மாட்டிக்கொள்வதும் உண்டு. அவ்வாறு இல்லாமல் உதவி தேவைப்படுபவர்களுக்கு நாங்கள் உதவி செய்து வாழ வேண்டும் என்கின்ற பாடத்தை தான் இந்த கதையினூடாக நான் புரிந்து கொண்டேன். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக நேயர்களாகிய உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.